ஹாய் மக்களே வணக்கம். இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னாக்கா சீரியல் கொடுமைகள் அண்ட் காமெடிகள், இதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இது ஒரு புது நாடகம், அழகே அழகு. இந்த அழகே அழகுல என்னென்ன கொடுமைகள் என்னென்ன காமெடிகள் நடக்குது, வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த நாடகத்தினுடைய ஹீரோயின் வந்து காலையிலேயே நாலரை மணிக்கெல்லாம் ஏஞ்சிக்கிறாங்க. பெரிய விஷயம் தாங்க. இப்பெல்லாம் நாலரை மணிக்கு ஏஞ்சிக்கிறதெல்லாம் பெரிய விஷயம். ஆனா எத்தனை பேர் வீட்டுல நாலரை மணிக்கெல்லாம் எழுந்துச்சு மருமக வீட்டுல வேலை செய்யறாங்க அப்படின்றது ஒரு கேள்விக்குறிதான். சமையல் செய்யும் போது ஒரு பாத்திரம் கீழே விழுந்துருந்துங்க. அதுக்கு ரூம்ல இருக்கிற அவர் மச்சனர் வந்து பார்த்து செய்யுங்க அண்ணி அப்படின்றாப்புல. இங்க மாமியார் வந்து ஏமா எல்லாரும் தூங்குறாங்களே, ஒழுங்கா செய்யக்கூடாதா, சத்தம் போடாம செய்யக்கூடாதா அப்படின்றாங்க. மாமியார் கேட்குறாங்க மருமகிட்ட, நீ வேலை செய்யறது ஊருக்கே தெரியணுமான்ட்டு. இது என்னங்க ரொம்ப அநியாயமா இருக்கு. மாமனார் ஏஞ்சிட்டாராம், மாமியார் சொல்றாங்க போய் சீரக தண்ணி போய் எடுத்துட்டு வான்ட்டு. ஏமா மாமியார் அவர்களே, மருமகன்ற வர்றவங்க வந்து புருஷனுக்கு வேலை செய்யலாம், அதுவே இப்போ வேலை செய்யறது கிடையாது. புருஷனுக்கு ஏதோ கட்டிட்டானே, தாலி கட்டிட்டானே, அவங்க கூட குடும்பம் நடத்துறமேன்னு வேலை செய்யலாம். மாமனாருக்கு இல்லாம கூட சீரக தண்ணி வந்து வச்சு கொடுக்கணும். இதுல இன்னும் ஒரு கொடுமை என்னன்னா, அந்த மாமனாருக்கு அறுபது வயசு ஆகுதான், அவருக்கு வந்து இன்னைக்கு பர்த்டேவான். இந்த மருமக சீரக தண்ணியோட எடுத்துன்னு போயிட்டு ஹாப்பி பர்த்டே மாமா அப்படின்னு கொடுப்பாங்க. அவரு என்னவோ வெறப்பா இருந்துக்குன்னு அதை வாங்கிக்கின்னு இப்படி பார்த்துட்டு கொஞ்ச நேரம் போட்டு தேங்க்ஸ்மா அப்படின்றாரு. எல்லாம் மிலிட்ரியில எதனா வேலை செஞ்சிருந்தாலா வெறப்பாவே இருக்கிறாப்புல. மருமக வந்து காலைல ஏஞ்சி குளிச்சுட்டு சாப்பாடு செஞ்சு டிஃபன் செஞ்சு எல்லாம் வைக்கிறாங்க. இந்த மாமியார் வந்து கேட்குறாங்க, என்னம்மா இன்னைக்கு தலை குளிக்கலையா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு மருமக சொல்றாங்க, இல்லை மாமியாரு, நான் வந்து தலை குளிச்சேனாக்கா ஒரே நச நசன்னு இருக்கும், அதனால உடம்பு குளிச்சேன். எந்த காலத்துலங்க மாமியாரெல்லாம் வந்து தலை குளிச்சியா உடம்பு குளிச்சியா அப்படின்லாம் கேட்குறாங்க. இதெல்லாம் வந்து ஓவர் அராஜகமா இல்லை? மாமியாருக்கு வேலை செய்யறதே பெரிய விஷயம், இதுல வேற தலை குளிச்சியா உடம்புக்கு குளிச்சியா. ஃபர்ஸ்ட் டே ஷோலயே வந்து மாமியார் மருமகளும் இவ்வளோ டஃப்பாகிறாங்க. மாமியார் சொல்றாங்க மருமகிட்ட, இன்னைக்கு மாப்பிள்ளை வராரு, அவருக்கு தேவையானதெல்லாம் செஞ்சு வை அப்படின்றாங்க. இதெல்லாம் நினைச்சு பார்க்கும்போது மக்களே, நம்ம வீட்டுல நினைச்சு பாருங்க, நம்ம அம்மாலாம் நம்ம ஒய்ஃபு கிட்ட இந்த மாதிரி சொன்னாக்கா நம்ம ஒய்ஃப் என்னென்ன பண்ணுவாங்க கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. ஆனா இந்த அம்மா என்ன சொல்றாங்கனாக்கா, செஞ்சு வைக்கிறேன் அத்தை அப்படின்றாங்க. ஆனாலும் இது ரொம்ப கொடுமை தாங்க. வீட்டு மாப்பிள்ளை வராராம், அவருக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சு வைக்கணுமா? இவங்க என்ன வீட்டு வேலைக்காரியா இல்ல இந்த வீட்டு மருமகளா? இந்த அழகே அழகே சீரியல்ல நடந்த சில காமெடிகள் சில கொடுமைகள் பார்த்தோம். அடுத்த சீரியல் நம்ம பார்க்க போறது பாண்டியன் ஸ்டோர் டூ. இந்த நாடகத்துல ஒருத்தர் உக்காந்துட்டு இருக்காரு. கும்பலா எல்லாரும் ஃபேமிலியும் உட்காந்து சாப்பிட்றதுக்கோசம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. சாப்பாடை பார்த்துட்டு இருக்காங்க. எப்படா சாப்பிடலாம் எப்படா சாப்பிடலாம்னு பார்த்துட்டு இருக்காங்க. இவ்வளோ பேர் ஆசையா உட்காந்து சாப்பிடலாம் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது ஒருத்தர்னால இந்த விருந்தே காலி ஆகுதுங்க. என்னன்னா எல்லாரும் சாப்பிட்றதுக்கு உக்காந்துட்டு இருக்காங்க. இந்த பேசுற ஆள் ஒருத்தர் பேசிட்டே இருக்கிறாரு, வெக்கம் இல்லையா மானம் இல்லையா, என் பொண்ணுக்கு ஏமாத்தி கல்யாணம் பண்ணின்னு வந்துட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாப்பிள்ளைய கேட்குறாப்புல. எனக்கு என்ன ஒரு டவுட்டுனாக்கா, இங்க ஆப்போசிட்ல இருக்கிற அத்தனை ஆம்பளைங்க இருக்கிறாப்புல, என்னடா நீ பார்த்து பேசினே இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு யாருமே ஒரு வார்த்தை கூட கேட்க மாட்டாங்களா? ஆஹ் கம்முனே இருக்கிறாங்க, எல்லாருமே கம்முனே இருக்கிறாங்க. அந்த அம்மா என்னன்னாக்கா கம்முனு இருனே கம்முனு இருனேன்றாங்க. இவரு என்னன்னாக்கா இஷ்டத்துக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு இருக்காங்க. இந்த வீட்டுல என்னவோ வக்கில்லாத மாதிரியும் அவங்க வீட்டுல என்னவோ வக்கு இருக்கிற மாதிரியும் பேசிட்டு இருக்காப்புல. அவர் கேட்குற கேள்வி எல்லாம் கரெக்டான கேள்வி. ஏன்னாக்கா அந்த பொண்ணுக்கு கல்யாணம் பிடிக்கலன்னு ஓடியா வந்துடுச்சு. நீங்கள் பார்க்குறீங்க, பார்த்தீங்கன்னா நேராக எடுத்துன்னு வந்து எங்கள் வீட்டில் தானே விட்டுருக்கணும், நீங்கள் ஏன் உங்கள் பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணீங்க? நாங்கள்லாம் வந்து ஒரு நல்ல மாப்பிள்ளையாக பார்த்து, இல்லை எங்களுக்கு பிடிச்ச மாப்பிள்ளையாக பார்த்து, நாங்கள் சௌகரியமான மாப்பிள்ளையா நல்ல மாப்பிள்ளையாக பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிருப்போம்னு அவர் கேள்வி கேட்குறாப்புல. இதெல்லாம் நீ எப்போ கேட்டிருக்கணும்? முன்னாடியே கேட்டிருக்கணும், சாப்பிட்றதுக்கு முன்னாடியே கேட்டிருக்கணும், இல்லை சாப்பிட்ட பிறகாவது கேட்டிருக்கணும். பாவம் அங்கே உக்காந்துங்கிறவங்க எல்லாம் சாப்பிடலாமா வானவா சாப்பிடலாமா வானவான்னு யோசனை பண்ணின்னு உக்காந்துட்டு இருக்காங்க. அதுல வேற பாண்டியன் வேற தர்ம சங்கடத்துல உட்காந்துட்டு இருக்காரு. என்னடா இவன் பாட்டு இப்படி பேசிட்டே இருக்கானே, நம்ம வீட்டுல வந்து நம்மள அசிங்கம் பார்த்துட்டு இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீட்டுல உக்காந்துன்னு நம்மளே குறை சொல்லுவாங்களா, இவங்க உட்காந்து பார்த்துட்டு இருப்பாங்களாம். என்ன ஒரு அநியாயம் இல்லை இது. பாண்டியன் எதனா வாயத்தை வந்து பேசியிருந்தா கூட பரவாயில்ல, யோ ஏன்ச்சு போயா சும்மா என் வீட்டுல உக்காந்துன்னு இஷ்டத்துக்கு பேசிட்டு இருப்பியா, என் புள்ள ஏதோ கல்யாணம் பண்ணின்னு வந்துட்டான், உன் பொண்ணை வந்து நான் ஒன்றும் மோசமெல்லாம் நடத்தலை, ராணி மாதிரி தான் பாதுகாத்துட்டு இருக்கிறேன், கிளம்பி போயா அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும். எல்லாரையும் க்ளோஸ்அப்ல வச்சு காமிச்சிட்டே இருக்காங்களே தவிர யாரும் டைலாக் பேச மாட்டேன்றாங்க. நம்ம வீட்லயே உக்காந்துங்கன்னு நம்ம புள்ளைய பத்தி தப்பா பேசினுங்கிறாங்க. அந்தால சும்மா விடலாமா? இவங்க என்னடானா உக்காந்து சும்மா இருந்துட்டு இருக்காங்க. அவருக்கு என்னடானாக்கா இந்த ரிலேஷன்ஷிப்பு தொடரக்கூடாது, சொத்து பிரிச்சு கொடுக்கணும் அப்படின்ற ஒரு பயம். அந்த பயம் இருந்திருந்தாக்கா முன்னாடியே வராமல் இருந்திருக்கணும். சாப்பிடலான்னு வந்துட்டு பிறகு இங்க ஒரு ட்விஸ்ட் கொடுக்குறீங்க. இங்க எல்லாரும் சாப்பிடலான்னு வந்து உக்காந்துட்டு பிறகு சாப்பிடலாமா வானாவா சாப்பிடலாமா வானாவா, நீ நீ பேசுறத பார்த்தாக்கா நம்ம எங்கடா சாப்பிட்டா நம்மளும் உதைப்பியோ அப்படின்னு எல்லாரும் பயந்து நல்லா உட்காந்துட்டு இருக்காங்க. பாண்டியன் பசங்களாவது மற்ற நேரத்துல எகிரி எகிரின்னு போவாங்களே, இந்த நேரத்துலயும் எகிரி எகிரின்னு போகலாம்ல, சும்மா உக்காந்துன்னு சோத்தை பார்த்துன்னு உட்காந்துக்கிறாங்க. இவர் கேட்குற கேள்வியெல்லாம் முறை தவறி இருந்தாலுமே ஆனால் அவர் கேட்குற கேள்வியெல்லாம் கரெக்டு. கடைசி வரைக்கும் அங்கே சாப்பாடுக்கோசம் உட்காந்துங்க யாருமே அவருக்கு சாப்பிட விடல. சாப்பிடலாமா வானாவா சாப்பிடலாமா வானாவா யோசனை பண்ணிட்டு இருக்காங்க. ஓகே மக்களே, பாண்டியன் ஸ்டோர்னுடைய காமெடிகளும் கொடுமைகளும் பார்த்தோம். ஓகே மக்களே, இப்போ நம்ம பார்க்க வேண்டிய சீரியல் அயனா துணை. இந்த சீரியல்ல இன்னைக்கு நடந்த கொடுமைகளும் காமெடிகளும் பார்த்துடலாம். நிலான்றவங்க என்ன பண்ணுவாங்க, லேப்டாப்பை மிஸ் பண்ணிட்டு வந்துருவாங்க. நிலா லேப்டாப் மிஸ் பண்ணதை வந்து அவங்க எம்டி போட்டு வரு வருன்னு வறுத்துட்டு இருப்பாப்ல. நிலா என்ன சொல்லுவாங்கன்னா, எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க சார், இந்த ப்ராப்ளத்தை நான் சால்வ் பண்றேன்ட்டு.
ஆனா அந்த ப்ராப்ளத்தை இவ்வளோ சீக்கிரம் சால்வ் பண்ணுவாங்களா நான் நினைச்சு கூட பார்க்கலீங்க. என்னங்க ஃபோன் பண்ண உடனே ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ்லேயே அவர் லேப்டாப்போட ஆஃபீஸ்க்கு வர மாதிரி காட்டுறாங்க. ரொம்ப ஆச்சரியங்க. உலகத்துல இந்த மாதிரிலாம் இவ்வளோ ஃபாஸ்ட்லாம் நடக்காது. அவர் லேப்டாப் கண்டுபிடிக்கிற விஷயம்லாம் அவ்வளோ ஃபாஸ்ட்டாக நடக்குது. இவர் கேட்பாராம், எங்கே ஏறினீங்கன்னு கேட்பாராம், அவர் உங்க ஸ்பாட் சொல்லுவாங்களாம், அந்த ஆட்டோ நம்பர் தெரியுமான்னு கேட்பாராம், தெரியாதுன்னு சொல்லுவாங்களாம், சரிங்க பயப்படாதீங்கன்னு சொல்லுவாராம். அவர் போய் அந்த ஸ்பாட்ல போய் பார்ப்பாராம். எதிர்த்தாப்புல ஒரு ஷாப் இருக்குமா, அந்த ஷாப்ல சிசிடிவி கேமரா இருக்குமா, அங்க இருக்கிறவங்க கிட்ட போய் கேட்பாராம், உடனே ஒத்துக்குவாங்களாம், உடனே கண்டுபிடிப்பாராம், அந்த ஆட்டோக்காரனை கண்டுபிடிப்பாராம். கண்டுபிடிச்சவனை ஃபோன் பண்ணி கேட்பாங்களாம், ஃபோன் பண்ணி கேட்டாக்கா அவங்க மிஸ்ஸஸ் எடுப்பாங்களாம், அவங்க மிஸ்ஸஸ் வந்து கண்ட மேனிக்கு பேசுவாங்களாம், அதையும் வாங்கி கட்டிக்கின்னு ஸோ எப்படியோ ஒரு ஃபைனலாக லேப்டாப்பை கொண்டு வராப்புல. ஆனால் இந்த விஷயங்கள்லாம் நடக்கிற விஷயங்கள்லாம் டைமிங் தாங்க நம்மளுக்கு ரொம்ப காமெடியாக இருக்குது. இவ்வளோ சீக்கிரம் கண்டுபிடிச்சிடறதே பெரிய விஷயம். ஒரே நேரத்தில் எல்லா விஷயத்தையும் கண்டுபிடிச்சிடுறாங்க. இந்த மாதிரி சூப்பர் பவர்லாம் எல்லாருக்கும் கிடைக்காது. நம்ம அடுத்த சீரியலினுடைய காமெடிகளும் கொடுமைகளும் பார்க்க போகிறோம். அந்த சீரியல்னு பார்த்தீங்கன்னாக்கா தென்றலே மெல்ல பேசு. இந்த சீரியல்ல ஹீரோ வந்து ஹீரோயினை வெறுப்பேற்றதுக்காக வேற ஒரு பொண்ணு கூட நெருக்கமா இருக்கிற மாதிரிலாம் காட்டுறாங்க. அது வந்து பாத்தீங்கன்னாக்கா ஓவரா போறாங்க. அந்த பொண்ணை வெறுப்பேத்துன்ற பேர்ல நீ இந்த பொண்ணு கூட டூயட்லாம் பாடிட்டு இருக்கியப்பா, ரொம்ப நெருக்கமால இருக்கிற. இந்த விஷயத்தெல்லாம் பார்த்துட்டு ஒருத்தன் என்ன பண்றான், வில்லி மேடம் ஃபோன் பண்றான். மேடம் மேடம் உங்க பையன் இந்த மாதிரி ஒரு பார்க்ல ஒரு பொண்ணோட பேசிட்டு இருக்கான், இப்படிலாம் பேசுறான் எப்படி மேடம், ஒரு பொண்ணு நிச்சயம் பண்ணிட்டு வந்திருக்கோம், அங்கெல்லாம் பிரச்சனையாகும் மேடம். அவன் ஒருத்தன் புலம்புறான். இதை கேட்ட இந்த வில்லி மேடம் என்ன பண்றாங்கனாக்கா அந்த இடத்துல ஒரு நாலு பேரை ரவுடி அமைச்சு அந்த பொண்ணை பிரச்சனை பண்ண வைக்கிறாங்க. என்னய்யா நடக்குது இங்க? ஐயா ஒரு பார்க்ல பேசுறது தப்பாயா? அதுக்கு நாலு பேர் ஆளை அனுப்பிச்சு சண்டை போட்டு வைப்பீங்களா? இந்த அம்மா லவ் பண்ணல லவ் பண்ணலன்னு சொல்லுவாங்களாம். அந்த லவ் கொண்டு வர்றதுக்கோசம் இந்த அம்மா கிட்ட ஹீரோ வந்து இந்த அம்மா கிட்ட வந்து நெருக்கமா இருப்பாங்களாம். ஏமா ஹீரோயின் நீ ஹீரோ கிட்ட சொல்லலாம்ல, நான் உன்னை லவ் பண்றேன்டா, எனக்கு பொசசிவ் ஆகுதுடா, நீ இந்த மாதிரிலாம் பண்ணாதடான்னு சொல்லி தொலையலாம்ல. அதுவும் சொல்ல மாட்டேன்ற நீ. ஆஹ் லவ் பண்றேன்னு சொல்ல மாட்டேன்ற. அவன் உன்னை வெறுப்பேற்றதுக்கோசரம் அவன் மஜாவா இருக்கிறான். உன்னை பிடிச்சிருக்குடான்னு நீ சொன்னீன்னா அவன் இந்த வேலை மஜா வேலைலாம் செய்ய மாட்டான். நீங்களே இந்த மஜா வேலை செய்யறதுக்கெல்லாம் காரணமா இருந்துட்டு இப்போ வந்து உங்களுக்கு இங்க நோவுது அங்க நோவுதுன்னு சொன்னா நம்ம என்னம்மா பண்றது? ஆனா ஹீரோ வந்து பாருங்க, ஹீரோயினை வெறுப்பேற்றதுக்கோசரம் அவர் மஜாவாகிறாப்புல. ஓகே மக்களே, இந்த வீடியோ இதோட நிறைவடையுது. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம் மக்களே.